மாநகர் பகுதிகள் முழுவதும் மாடுகள் தொல்லை, எப்போதுதான் நடவடிக்கை எடுக்கும் மாநகராட்சி? தூத்துக்குடி மாநகர் பகுதிகளில் சாலைகளில் மாடுகள் திரிந்தால் கடும் நடவடிக்கை மற்றும் பெரிய அளவில் தொகை வசூலிக்கப்படும் என்று பல முறை மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏதாவது பிரச்சனை என்றால் மட்டும் மாடுகளை பிடித்து மாநகராட்சி நிர்வாகம் கண்துடைப்பு நாடகம் நடத்துகிறது. இந்த நிலையில் இன்று சிவந்தாகுளம் ரோடு, அண்ணா நகர், பால்பாண்டி நகர், முனியசாமிபுரம் உள்ளிட்ட மாநகரின் பல பகுதிகளில் இன்று காலை மாடுகள் நடு ரோட்டில் வீதி உலா வருகிறது. ஆனால் மாடுகள் வீதி உலா செல்லுகின்ற பகுதிகளை மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் செல்கின்றனர். ஆனால் நடவடிக்கை எடுக்க வேண்டிய மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறது. மாடுகளை பிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க மாநகராட்சி ஏன் தயங்குகிறது? மாநகராட்சி நிர்வாகம் யாருக்கு பயப்படுகிறது என்று தெரியவில்லை. ஏதாவது பெரிய விபத்து ஏற்பட்டால் மட்டுமே சாலைகளில் மாடுகள் நடமாடுவதை கட்டுப்படுத்துவார்கள் என்று தெரிய வருகிறது. பலமுறை போக்குவரத்து இடையூறு ஏற்படுகிறது. பள்ளி மாணவ மாணவிகள் அஞ்சுகிறார்கள் என்று மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை எடுத்து கூறியும் மாநகராட்சி நிர்வாகம் ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது என்று தெரியவில்லை. இன்று காலை 6 மணி முதல் 8 மணி வரை சாலைகள் முழுவதும் மாடுகள் சர்வசாதாரணமாக வீதி உலா வருகிறது. இதனால் போக்குவரத்து இடையூறும் ஏற்படுகிறது. ஆகையால் பாரபட்சம் இன்றி மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாடுகளை பிடிக்க தயங்கும் மாநகராட்சி நிர்வாகம் யாரை காப்பாற்றுகிறது என்று புரியவில்லை. மாநகராட்சி நிர்வாகம் மக்களுக்காகவா இல்லை மாடுகளை பாதுகாப்பதற்காகவா என்று மாநகராட்சி நிர்வாகம் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும்.